அரிசியையும் பருப்பையும் வாசனை வரும் வரை வறுத்து பின்னர் களைந்து போட்டு பொங்கல் செய்தால் சீக்கிரமே வெந்துவிடும். பொங்கலும் மணமாக இருக்கும். நாம் இட்லி செய்யும்போது இட்லி மாவில் ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்து கொண்டால் மாலை வரை இட்லி மென்மையாகவே இருக்கும். நாம் பருப்பு சாதம் செய்யும்போது முருங்கைக்காயின் நடுவில் உள்ள சதை பகுதியை சேர்த்து வேக வைத்தால் பருப்பு சாதம் நல்ல சுவையாக இருக்கும். சுண்டைக்காய் குழம்பு செய்யும்போது நல்லெண்ணெய் சேர்த்து தாளித்து செய்தால் குழம்பு மணமாக இருக்கும். சமையல் பாத்திரத்தில் அடிபிடித்து கருப்பாக இருந்தால் அதில் சோப் நீரை நிரப்பி மூன்று நிமிடம் கொதிக்க வைத்து பின்பு கழுவினால் கறை சுத்தமாக போய்விடும். காய்ந்த எலுமிச்சம்பழம், ஆரஞ்சு பழ தோலை அலமாரியில் போட்டு வைத்தால் பூச்சிகள் வராது. சாம்பார் வைக்கும்போது சாம்பார் தண்ணியாக இருந்தால் பொட்டுக்கடலையை மிக்சியில் அரைத்து சாம்பாரில் சேர்த்தால் சாம்பார் கெட்டியாக மாறும். வெண்டைக்காயை நறுக்கி வெயிலில் அரை மணி நேரம் வைத்து பிறகு வதக்குங்கள். வெண்டைக்காயில் உள்ள வளவளப்புத்தன்மை நீங்கிவிடும். சப்பாத்திக்கு மாவு பிசையும் போது நாம் தண்ணீர் சேர்ப்போம். அதற்கு நார்மல் தண்ணி இல்லாமல் சுடுதண்ணீர் சேர்த்து பிசைந்து செய்தால் சப்பாத்தி மென்மையாக இருக்கும். குழம்பு செய்யும்போது உப்பு காரம் அதிகமாகிவிட்டால் உலர்ந்த பிரெட் அல்லது ரஸ்கை பொடித்து தூவினால் சரியாகிவிடும்.